Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம New syllabus Tamil வந்து நம்ம எல்லாமே பார்த்துட்டு வரோம். எல்லாருக்குமே தெரியும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் ப்ளஸ் வந்து அது ரிலேட்டடாக இருக்கிற கண்டென்ட் ரெண்டுமே சேர்த்து பார்த்துட்டு வரோம். ஆல்ரெடி வந்து பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல், சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, லகர லகர ழகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, இது எல்லாமே பார்த்துட்டோம். டாபிக் உங்களுக்கு 6 வரைக்கும் நான் ப்ரீவியஸ் இயர் கொஷினும் தென் வந்து அதோட டெஃபினேஷன் எக்ஸ்ப்ளனேஷனும் உங்களுக்கு நான் கொடுத்துட்டு வரேன். அது கூட இன்றைக்கி ரகர ரகர வேறுபாடு இதை நம்ம பார்த்துட்டோம்னா மயங்கோலி பிழைகள் வந்து ஃபினிஷ் ஆகிடும். மயங்கோலி எழுத்துக்கள் மொத்தம் 8 இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அந்த 8 எழுத்து லா லா ழா, அதுக்கப்புறம் நா நா நா, ரா ரா, இந்த 8 எழுத்துக்களும் தான் மயங்கொலி எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. இது பார்த்துட்டோம், இதுவும் பார்த்துட்டோம். இன்றைக்கி வந்து நம்ம ரா ரா வேறுபாடு வந்து அது எக்ஸ்பிளனேஷன் எங்கெங்கெல்லாம் வரும் அதுன்னு ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் பார்த்துட்டு உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் நான் உள்ளே போய்டுறேன். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எல்லாமே சிலபஸ், நமக்கு New syllabus. ஓகேங்களா? இதில் இருக்கிற நான் ஒவ்வொரு டாப்பிக்கும் உங்களுக்கு அலகு 1லிருந்து அலகு 7 வரைக்கும் என்னெல்லாம் வந்து நமக்கு ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்களோ அது எல்லாமே நான் உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்றேன். எதெல்லாம் புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்களோ அது மட்டும் TNPSC previous இயரில் இருக்காது. ஆனால் அதற்கு பதிலாக நம்ம ரீசெண்டாக நம்மளே எடுத்த கொஷின் கூட உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். ஓகேங்களா? இப்போது மயங்கோலி அறிமுகம்னா ரா ரா வேறுபாடு, இதுதான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி பார்த்தது நானா வேறுபாடு, அடுத்து லா ழா லா வேறுபாடு. இந்த 8 எழுத்துக்களும் தான் மயங்கோலிகள். ஓகேங்களா? மயங்கோலி எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆப்ஷனில் 8, 6, 5 அது மாதிரி கொடுத்தாங்கன்னா நம்ம 8 தான் சூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இதில் வேறுபாடு உள்ள சொற்களும் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ராரா வேறுபாடு வந்து பார்த்திங்கன்னா இடையின ரான்னு சொல்லுவாங்க. இந்த ரா ஏன் இடையின ரா சொல்கிறாங்க? எரல வழல இடையினம். ஓகேங்களா? இதில் வர ரா இடையின ரா. ஓகேங்களா? இது வல்லின ரா, கசட தபர வல்லினம். இதில் வர ரா வல்லின ரா. ஏன் இடையின ரா ஏன் வல்லின ரான்னு சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து உச்சரிக்கும் முறையில் என்னென்ன வேறுபாடு இருக்குது? இந்த சின்ன ரா, அதாவது இடையின ரா இருக்குது இல்லைங்களா, இது மேல் அன்னத்தின் முன்பகுதி. இது இந்த ரா இருக்குது இல்லைங்களா, கசட தபர வல்லின ரா, அது வந்து மேல் அன்னத்தின் நடுப்பகுதி. இங்கே பாருங்கள், நான் எப்பயும் அந்த எழுத்துக்களை வச்சே ஷார்ட்கட் பண்ணிக்கங்க. இது மேல் அன்னத்தின் முன்பகுதி இந்த ரா, இதை வந்து விட்டுருங்க. இது வந்து மேல் அன்னத்தின் நடுப்பகுதி. இந்த பாருங்கள், இதில் நடுப்பகுதி ஒன்று இருக்குது, சென்டர் பகுதின்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா. அதனால் இந்த ராவை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னொரு ரா முன்பகுதின்னு உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வந்துடும். இதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக ஞாபகம் வச்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. செம்மரம் காற்று எங்கெல்லாம் வந்து நமக்கு உதவுது இந்த எழுத்துக்கள்னு ஒரு எக்ஸாம்பிள். நெக்ஸ்ட்டு இரண்டாம் வேறுபாடு, வேற என்ன வேறுபாடு இருக்குது? பிற மொழியில் வந்து இந்த ரா வரும், ஆனால் பெரிய ரா பிற மொழியில் வராது. பிற மொழினா பிற மொழி சொற்களில் தமிழில் இருக்கக்கூடிய இந்த ரா வந்து பயன்பாட்டில் இருக்குது, பெரிய ரா வந்து பயன்பாட்டில் இல்லை. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ரயில், நம்பர், கார், டாக்டர். ரயில், ஓகேங்களா? அதோட இது வந்து பார்த்திங்கன்னா பிற மொழி எழுத்து. நம்பர் அதுவும் வந்து பிற மொழி எழுத்து. கார் அதுவும் பிற மொழி எழுத்து. டாக்டர் அப்படின்னாலும் பிற மொழி எழுத்து. இப்போது இதற்கு எல்லாமே தமிழ் எழுத்துன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? அது தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுறீங்க. பிற மொழி எழுத்துக்கள் நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்கன்னு நான் பார்க்குறேன், ஓகேங்களா? ரயில்னா என்ன, நம்பர்னா அதுக்கு தமிழில் என்ன, கார்னா அதற்கு தமிழில் என்ன, டாக்டர்னா அதுக்கு தமிழில் என்னன்னு சொல்லிட்டு டைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வேறுபாடு என்னென்னா, முதல் எழுத்தாக இது ரெண்டுமே வராது. சின்ன ராவும் வராது, பெரிய ராவும் வராது. இது வந்து இடையினரா, இது வல்லினரா. அதற்கு பதிலாக முன்னாடி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எழுத்துக்களை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ரயில், ரத்தம், ரோமம், ராகம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எழுத்துக்களை வந்து முன்னாடி யூஸ் பண்ணியிருக்காங்க. ரா வரும் சொற்கள் எங்கன்னா பார்த்திங்கன்னா இறகு, உறவு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா தமிழ் சொற்கள் தான், பிற மொழி சொற்கள் இல்லை. இதெல்லாம் ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்காக தான் கொடுத்துருக்கு. நான்காம் வேறுபாடு, இணை எழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரா வரும். இதற்கான இணை எழுத்து வந்து பார்த்திங்கன்னா நா. இதில் வல்லினத்திற்கு மெல்லினம் இணை எழுத்து, ஆனால் ரா இருக்கு இல்லைங்களா, இது ஒரு இடையினை எழுத்து. இடையினை எழுத்துக்கள் எல்லாமே ஒரே இனம்னு சொல்லுவாங்க. அதற்கு அதே இனங்கள் தான் வந்து இப்போ எரள வழல இருக்கு இல்லைங்களா, எரள வழல இதில் இருக்கிற எழுத்துக்கள் வந்து தான் பக்கத்தில் வரும். அதற்கு இணை எழுத்துக்கள் இடையினை எழுத்துக்களே தான். ஆனால் வல்லினத்திற்கு மெல்லினம் இணை எழுத்துக்கள், மெல்லினத்துக்கு வல்லினம் இணை எழுத்துக்கள். அதை நட்பு எழுத்துக்கள்னு கூட சொல்லுவாங்க. இன்று, நன்று, சென்றான், இது எல்லாமே இணை எழுத்துக்கள் பக்கத்தில் பக்கத்தில் வர்றதுக்காக எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ராக்கு வந்து இணை எழுத்து கிடையாது, அப்படியே உண்டுன்னு சொன்னாலும் ஒரே இனம்தான். இடையினை எழுத்துக்கு இடையினை எழுத்தே தான் பக்கத்தில் வரும். வேற என்ன வேறுபாடு இருக்குது? சொல்லுக்கு இறுதியாக உயிர்மையில் வந்து பார்த்திங்கன்னா ரா, ரா ரெண்டுமே வரும், மெய்யில் வந்து வராது. இங்கே பாருங்க, இர்ரு, வேறு, புதரு, பாரு, அவர், ஆசிரியர். இதே வந்து இந்த இர்ருல வரும், ஆனால் பார், வேர், புதர்னு கடைசியில் முடியாது. சின்ன இர்ல கடைசியில் முடியும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வேறுபாடு, தனிக்குறிலை தொடர்ந்து ரகரம் வராது. தனிக்குறில்னா வந்து பார்த்திங்கன்னா நெடில் இல்லாமல் குறில் எழுத்துக்கள், அதை தொடர்ந்து ரகரம் வராது. தனிக்குறியில் அடுத்து இர்ரு, இர்ரு உயிர்மெய் எழுத்து, மெய் எழுத்தில் வந்து ரா வராது. தனிக்குறியிலே அடுத்து ரா வராது, ஆனால் இந்த பெரிய இர்ரு வரும். தனிக்குறில்னா என்னென்னா காங்காச்சான், இது வந்து குறில், கான் வந்தால் நெடில். இந்த தனி குறிலை அடுத்து சின்ன இர்ரானது வராது, பெரிய இர்ரு வரும். இங்கே பாருங்கள், கற்பனை, சிற்பி. இதுவே வந்து கற்பனை, சிற்பின்னு சின்ன இர்ரு வராது. மேலே என்ன பார்த்தோம்? இந்த கடைசியில் முடியக்கூடிய எழுத்தாக வந்து பெரிய எழுத்து, பெரிய இர்ரு இருக்காதுன்னு நம்ம பார்த்தோம்.
உயிர்மை மருமகன், மறுமணம், இந்த ரா ரா வந்து வரலாம், உயிர்மையில் கலந்து வரலாம், மெய்யில் வராது. நெக்ஸ்ட் வேறுபாடு கிறுகின்றது வந்து பார்த்திங்கன்னா நிகழ்கால இடைநிலைகள். கிறுகின்று ஆணின்று இது நிகழ்கால இடைநிலை. இத்து இட்டு இப்பு இவ்வு இதெல்லாம் வந்து எதிர்கால இடைநிலைகள். அதுபோல் இறந்த கால இடைநிலைக்கும் ஒன்று இருக்கும். இப்போ நடக்கிறாள், பறக்கின்றது, பேசுகிறாள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிகழ்கால இடைநிலைகள். படர்க்கை சொற்களில் ரா வரும், ஆனால் படர்க்கை சொற்களில் இரு வராது. அடுத்த வேறுபாடு இருக்கு அடுத்து மெய் வராது, இந்த இருக்கு அடுத்து மெய் வரும். ஓகேங்களா? பெரிய இருக்கு அடுத்து மெய் எழுத்து வராது, உயிர்மெய் எழுத்து வரும். முயற்சி இது போல் வராது, ராங், இது கரெக்டு. பயிர்ப்பு இது வந்து வரும், சின்ன இருக்கு பக்கத்தில் மெய் எழுத்து வரும், ஆனால் பெரிய இருக்கு பக்கத்தில் வராது. சார்பெழுத்து மிகலாம் மிகாமலும் இருக்கலாம். அடுத்த வேறுபாடு ரகரமும் சேர்ந்து வராது, ரகரமும் சேர்ந்து வராது. வெற்றி, பற்று, குற்றம், இது எல்லாம் எக்ஸாம்பிள். நெக்ஸ்ட்டு ராக்கு பின் கசப்பற வரும். ஓகேங்களா? நிற்கவும், முயற்சி, காற்று, இந்த ராக்கு அப்புறம் இந்த எழுத்துக்கள் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அவ்வளோதாங்க. அதாவது ரா ரா வேறுபாடு ரெண்டுத்தையும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்கு நீங்கள் மைண்டில் என்னெல்லாம் வந்து யூஸ் ஆகுமோ அது எல்லாமே சொல்லியாச்சு. இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து பார்த்திங்கன்னா ரா ரா வேறுபாடில் 65 கொஷின் இருக்குது. இந்த 65 கொஷினை நம்ம பார்த்துட்டோன்னா இந்த வீடியோ ஃபினிஷ் ஆகிடும். தென் வந்து TEST வந்து 23 வந்து நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். அது கொஷின் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. ஓகேங்களா? நேற்றே அப்லோட் பண்ண வேண்டியது, என் மொபைலில் வந்து ஒரு நெட்ஒர்க் ப்ராப்ளம்ஸ் அங்கே இருக்கிற ஏரியாவில், அதனால் சரியாக கிடைக்கல. ஓகேங்களா? நான் நாளைக்கு இன்றைக்கி வந்து ஈவினிங்குள்ளே நான் வந்து அந்த வீடியோவை நான் வந்து அப்லோட் பண்ணிடுறேன். நாளைக்கு இல்லை, இன்றைக்கி நான் அப்லோட் பண்ணிடுறேன். TEST வந்து 23 தமிழ், தென் வந்து பாலிட்டி நாளைக்கும் தமிழ் இன்றைக்கி அப்லோட் பண்ணிவிடுவேன். TEST ஃபாலோ பண்ணுறவங்க எதனா TEST ஃபினிஷ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அந்த TEST மட்டும் ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. தென் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் வந்து பல்காக கிடைக்குமான்னு நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக கிடைக்கும்பா. இப்போ ஜிஎஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 1லேருந்து யூனிட் 6 வரைக்கும் தனித்தனியாக இருக்கும். மேக்ஸ்க்கும் தனி கொஷின் பேப்பர் இருக்குது டாபிக் வைஸில். தமிழுக்கும் ஒரு 5000 கொஷின் இருக்குது. இதெல்லாம் வந்து லோ ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதில் வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் பண்ணி கேட்டுட்டு ப்ரைஸ் டீட்டெயில் நீங்கள் வாங்கிக்கலாம், எந்த பிடிஎஃப் வேணாலும். இப்போ முதல் வினா பார்க்கலாம். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. ஆறு அப்படின்னா நதி, ஆறு அப்படின்னா இது ஒரு எண், வழி, தென் வந்து பார்த்திங்கன்னா நதியும் கூட. அடுத்து விரை, விரை, இந்த விரை வந்து பார்த்திங்கன்னா விதை, இந்த விரை வந்து மறத்தல், பெரியரா வரணும் மறத்தல்.
நெக்ஸ்ட்டு, பிழையற்ற தொடரை தேர்க. ஆயிஷா பூக்களை பறிக்க முயன்றாள். ஆயிஷா பூக்களை பறிக்க முயன்றாள். இங்கே பறிக்க சின்ன ரீ போட்டிருக்காங்க. இங்கே ஆயிஷா பூக்களை பறிக்க முயற்சித்தாள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆயிஷா பூக்களை பறிக்க முயன்றாள். இப்போது ஆயிஷா பூக்களை பறிக்க முயன்றாள், இந்த ரீ வந்து கரெக்டு, இங்கே முயன்றாள் வரணும். நெக்ஸ்ட்டு, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. பறவை பறவை, இந்த சின்ன ரா வருது இல்லைங்களா, அது வந்து கடல். பெரிய ரா வந்து புல், பறவை இனங்களை குறிக்கக்கூடியது. தென் வந்து இந்த புல் வந்து அன்னத்தை மட்டும் செப்பரேட்டாக கூட குறிக்கும். வரினா தொடர், வரினா தொடர். பெரு பெரு, பெருனா பெரிய செயல், பெருனா மதிப்பு பெரு, பெருனா பெரிய செயல், பெருனா மதிப்புறு. பரி பரி, சின்னரி வந்தா இறங்கு, பெரியரி வந்தா அபகரி. பரி இறங்கி போ, பரிந்து போ, பணிவா நடந்துக்கோ. அப்புறம் பரினா இன்னொரு மீனிங் என்ன இருக்குது? குதிரை கூட இருக்குது. கரீனா யானை, பரினா குதிரை. நெக்ஸ்ட் கொஷின், பழந்தமிழர்கள் டேஸ் வழியாக போர் செய்யும் டேஸ் போன்ற கூர்ந்த மதியுடையவர்கள். இங்கே அறம், இங்கே அறம். ஓகேங்களா? அறம் வழியாக போர் செய்யும் அறம் போன்ற கூர்ந்த மதியுடையவர்கள். கூரை கூரை, கூரைனா வீட்டின் கூரை. சின்னரை வந்தா வீட்டின் கூரை, பெரியரை வந்தா புடவை, கூரை புடவைன்னு சொல்லுவாங்க. அடுத்து இறங்கு இறங்கு, இறங்குனா கருணை காட்டு. இந்த இறங்குனா கீழே இறங்கு வா, பேருந்திலிருந்து இறங்கி வா, படிக்கட்டிலிருந்து இறங்கி வா அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த ரா. நெக்ஸ்ட் கொஷின், இரத்தல் இரத்தல், சின்ன ரா வந்தால் கையேந்துதல், பிச்சை எடுத்தல், கையேந்துதல், இனாமாக வாங்குதல், இது எல்லாமே இரத்தல். இந்த இரத்தல் வந்து மரணம், டெத். ஓகேங்களா, அதை குறிக்கும். நெக்ஸ்ட்டு, இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக டேஸ் ஆற்றினான். இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் உரை ஆற்றினான். சின்னரை வந்தால் உரை, பெரியரை வந்தால் பார்த்திங்கன்னா நமக்கு உரைனா அந்த கவர் மாதிரி வரும் இல்லைங்களா, அந்த கவரை குறிக்கும். அருந்து அருந்து, அருந்துனா தண்ணீர் குடி, உணவு அருந்து, அதெல்லாம். இந்த அருந்துனா செப்பரேட்டாக துண்டு பருதில்ல, அருந்து போச்சு, அந்த கயிறு அருந்து விட்டது, பிளவுபட்டது, துண்டு பட்டு விட்டது, அதெல்லாம் வந்து அந்த ரு. உரி, உரினா கழற்று. இந்த உரினா தூக்கு, உரியடித்தல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. உரியடித்தல்னா மேலே தூக்கி கட்டி வச்சுருப்பாங்க, தூக்கு அது மேலே தொங்கும் ஒரு பானையில், அதுதான் உரியடித்தல்னு சொல்லுவாங்க, அந்த உரி. இந்த உரினா இப்போ வாழை மரத்தில் இருக்கிற தோலை உரி, மட்டையை உரி அப்படிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த உரி இது. சின்னரி வேறு, சின்னரிக்கும் பெரியரிக்கும் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. கூரை கூரை இது ஏற்கனவே பார்த்துட்டோம், வீட்டின் கூரை, புடவை. நெக்ஸ்ட்டு ஏரி ஏரி, சின்ன ரீ வந்தால் ஏரி நீர்நிலை, பெரிய ரீ வந்தால் மேலே ஏறி வருது.
பொறித்தல் பொறித்தல். சின்னரி வந்தால் வறுத்தல், பெரிய ரீ வந்தால் கல்லில் எழுத்தில் பொறித்தல். அந்த தச்சர்கள்லாம் வச்சு கல்வெட்டு பொறிப்பாங்க இல்லைங்களா, அந்த பொறித்தல் வந்து சின்னரி, பெரிய ரீ. சின்னரி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து வறுப்போம் இல்லைங்களா, அதை குறிக்கும். இருவினைகளின் பொருள் வேறுபாடு. வெறு வேறு. இந்த ரூ வந்தால் அச்சம், இந்த ரூ வந்தால் வெறுப்பு. நெறி நெறி. சின்னரி வந்தால் நெருக்குதல், பெரிய ரீ வந்தால் நெரிசல்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நெரிசல், அது வந்து நெருக்குதல். பெரிய ரீ வந்தால் வழி, நெறினா வழி. பறவை பறவை. சின்னரா வந்தால் கடல், பெரியரா வந்தால் புல், அப்படி இல்லைன்னா அன்னத்தை குறிக்கும், பறவை இனங்களை குறிக்கும். பறவை சின்னரா வந்தால் கடல், பெரியரா வந்தால் புல். மயங்கோலி பிழையற்ற தொடரை காண்க. பேச்சு மொழி சிறப்பாக அமைய குரல் ஏற்றத்தாழ்வு அவசியம். இதை ஏன் இதை மட்டும் நம்ம வந்து தேர்வு பண்ணியிருக்கோம் அப்படின்னு நாம் பார்க்கலாம். சென்டென்ஸில் எதனா வந்து பிழை இருக்கான்னு ஃபஸ்ட்டு வந்து பார்க்கணும் நீங்கள். ஓகேங்களா? இவ்வளோ மிஸ்டேக் இருக்குது, இதில் மிஸ்டேக் இல்லை பாருங்கள், எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அப்போ டி ஆப்ஷன் தான் வந்து நமக்கு கரெக்டு. பறந்து விரிந்து இருப்பதால் கடலுக்கு பறவை என்று பெயர். இந்த ரா வந்தால் அது கடலை குறிக்கும், கடல். ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருள் கண்டறிக. கரைனா ஓரம், இந்த கரைனா வந்து அழுக்கு. பெரியரை வந்தால் அழுக்கு, சின்னரை வந்தால் ஓரம். கூரை, கூரைனா வீட்டின் கூரை, கூரைனா புடவை. அதே ரிப்பீட்டட் ஆகுது. கூரைனா வீட்டின் கூரை, கூரைனா புடவை. எரி ஏரி, இந்த கொஷின் ரிப்பீட் ஆகுது. எரினா நீர்நிலை, ஏரினா மேலே சென்று. ஏரினா நீர்நிலை, ஏரினா மேலே சென்று. மறை மறை. சின்னரை வந்தால் தாமரை, பெரியரை வந்தால் எதையோ ஒரு விஷயத்தை மறைக்கிறது, மறைத்தல். குறை குறை. குறைனா நாயின் குறைப்பொலி, குறைனா அளவை குறைத்தல். பிழையற்ற சொற்றொடரை கண்டறிக. ஏரியில் குளித்துவிட்டு மலை மீது ஏறினான். ஏரியில் குளித்துவிட்டு மலை மீது ஏறினான். எல்லா சென்டென்ஸ்லேயும் ஒரு மிஸ்டேக் இருக்குது, பி மட்டும்தான் கரெக்டாக இருக்குது. கூரை, இது நாம் ரிப்பீட்டடாக பார்த்துட்ருக்கோம். வீட்டின் கூரை புடவை. இந்த கொஷின் மறுபடியும் கூட ரிப்பீட் ஆகலாம். குறைஞ்சபட்சம் ஒரு 10 முறையாவது நான் அந்த கொஷினை வந்து ஆல்ரெடி நிறைய கொஷின் பேப்பரில் பார்த்துருக்கேன். மயங்கோலி பிழையற்ற தொடர். பறவையிடம் இருப்பது இறகு, பறவைக்கு இருப்பது அலகு, மன்னரிடம் இருப்பது வாள், சிவப்பு நிறத்தில் இருப்பது குருதி. இதில் வந்து நாலாவது ஆப்ஷன் மட்டும்தான் தவறு. 1 2 3 சரி. பார்க்கலாங்களா? 1 2 3 ஏன் சரி? இங்கே குருதிக்கு என்ன வரணும்? இந்த ரூ வரணும். குருதினா ஒன்றும் இல்லை, ரத்தம். நம் உடம்பில் ஓடுவது குருதி அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது ரத்தத்தை குறிக்கக்கூடியது. அப்போது நமக்கு 1 2 3 மட்டும்தான் சரி. பறவைனா கடல், இந்த பறவைனா பரப்பன, பறவை புல் எல்லாத்தையும் குறிக்கும். அதே சேம் இந்த பறவை வந்து புல் இனம், இந்த பறவை வந்து கடல். இதில் நீங்கள் பார்த்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஏரி, ஏரி, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பறவை, பறவை, இது இந்த ரெண்டும் ரிப்பீட்டட் ஆகுது. கூரை, கூரை, இந்த கொஷின் வந்து நிறைய ரிப்பீட்டட் ஆகிருக்கு. ஏரி, ஏரினா ஏரினா குளத்தை குறிக்கும், ஏரினா மேலே ஏரி. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எப்படி கேட்க முடியுமோ அப்படி கேட்குறாங்க. மரம்னா தாவரம், மரம்னா வீரம், மரம்னா தாவரம், மரம்னா வீரம். குரங்கு, குரங்கு, குரங்குனா வானரம், இந்த குரங்குனா துடை. இது ரொம்ப முக்கியம். குரங்குனா நமக்கு வானரம் தெரியும், இந்த குரங்குனா துடை என்பது நமக்கு சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். தொடை. இது பாருங்க, கூரை, கூரை, இதுவும் ரிப்பீட்டட் ஆகுது. கூரைனா வீட்டின் கூரை, புடவை. பறவையிடம் இருப்பது இறகு, பறவையிடம் இருப்பது இறகு. அறம் செய்ய விரும்பு, அறம் செய்ய விரும்பு. இதில் பாருங்கள், இதெல்லாம் மிஸ்டேக், வேற ரா மாற்றி கொடுத்துருக்காங்க. கரெக்டாக கொடுத்துருக்கிறது பி ஆப்ஷன் மட்டும்தான். அடுத்து ஏரி, ஏரி, ஒலி வேறுபாடு அறிந்து சரியாக அமைந்துள்ள விடையை காண்க. மரத்தில் ஏறினான், இந்த ஏரி இங்கே வரணும். ஏரியில் குளித்தான், ஏரியின் குளித்தான். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிதல். கார் பருவத்தில் நன்றாக விளைந்தும் தானியங்களின் விலை குறையாமல் இருந்தது. கார் பருவத்தில் நன்றாக விளைந்தும் தானியங்களின் விலை குறையாமல் இருந்தது. அரி, அரி, இந்த சின்னரி வந்தா திருமால், பெரியரி வந்தா அறிந்து கொள் அப்படின்னு நம்ம அறிந்து கொள் அப்படின்னு ஒரு பாக்ஸ் கண்டென்ட் கூட வரும் இல்லைங்களா, தெரிந்து கொள், அறிந்து கொள்னு, அது போல் வருவது தான் இது. கூரை, கூரை ரிப்பீட்டட் ஆகுது, வீட்டின் கூரை, புடவை. சீரிய, சீரிய, சீரி, சீரிய சின்னரி வந்தால் பெருமை பெற்ற, இது வந்து கோபம் கொண்ட, சீரிய கண்கள் கொண்ட, கோபம் கொண்ட கண்கள், இப்படிலாம் நம்ம படிப்போம்ல, அந்த சீரிய. அமைதியான உறக்கம் தேவை, சின்ன பெரியரா வரணும், இது வரக்கூடாது, இதுவும் வரக்கூடாது, இதுவும் வரக்கூடாது. பறவை, பறவை, கடல், புல், இது ரிப்பீட்டடுங்க, நிறைய ரிப்பீட்டட். உரி, உரி, உரினா சுழற்று, உரினா தயிர் உரி. ஓகேங்களா? தயிர் உரினா ஒன்றும் இல்லை, மேலே பானையில் வீட்டெல்லாம் வந்து தயிர் ஊற்றி மேலே கட்டி வச்சுருப்பாங்க, ஒரு பரமனை மாதிரி இருக்கும், அதில் போட்டு கட்டி வச்சுருப்பாங்க. கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. எரினா தீ, எரினா வீசுதல், பந்து எரிதல், தூக்கி எறிதல், அதெல்லாம் வருது இல்லைங்களா, அதுக்கு பெரிய எரி. இந்த எரி வந்து தீ. இர, இர, இரனா இறப்பு, இரனா இறப்பு. குறவர், குறவர், சின்ன ரா வந்தால் ஆசிரியர், பெரிய ரா வந்தால் ஒரு இனத்தர். குறவர் குறத்தியர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது வந்து இது. இந்த குறவர் வந்து ஆசிரியர், சின்ன ரா வந்தால் ஆசிரியர். கூரை, கரை, கரை, கரைனா ஆற்றங்கரை ஓரம், கடலின் ஓரம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஓரம். கரைனா அழுக்கு, ட்ரெஸ்ஸில் இருக்கிற அழுக்கு.
ஆற ஆற ஊற ஊற பார்க்கலாங்களா? ஒரே ஒரு எழுத்து தான் வித்தியாசம். ஆறனா நிறைய, ஆறனா தனிய, ஊரனா நகர, ஊரனா சுரக்க. பெரியரா வந்தா சுரக்க, சின்னரா வந்தா நகர. இங்கே ஆறலை சின்னரா வந்தா நிறைய, பெரியரா வந்தா தனிய. கரை கரை இதுவும் வந்து பார்த்துட்டோம். குளக்கரை, அப்புறம் களங்கம், அழுக்கு, மாசு, அது எல்லாமே குறிக்கும். கரீனா யானை, கழினா குறை, கழினா குறை. கரை கரை, கரைனா எல்லை, கரைனா மாசு. மாறி மாறி, இந்த சின்னரி வந்தால் மழை, பெரியரி வந்தால் மாறுபட்டு இருத்தல்னு சொல்லுவாங்க, வேறுபட்டு இருத்தல்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது. அரி அரி, அரினா திருமால், அரினா திருமால், பெரியரி வந்தால் அறிந்து கொள். அரை அரை, அரைனா பாதி, இந்த அரைனா அரைதல், அரைனா பாதி, அந்த அரைனா அரைதல். கரி கரி, கரினா யானை, இந்த ரீ வந்து காய்கறி. மறை மறை, மறைனா மான், மறைனா வேதம், மறைனா மான், மறைனா வேதம். அறை அறை, அரைனா கட்டிட பகுதி, இந்த சின்னரை வந்தால் ஒன்றில் பாதி, ஆஃப் இதை சொல்லுவோம் இல்லைங்களா, அதை குறிக்கிறது. செரு செரு, செருனா சண்டை, செருனா வயல், செருனா சண்டை, செருனா வயல். கோடிட்ட இடத்தை நிரப்புக. தமிழ்மொழி டேஸ் ஒலிகளை கொண்டுள்ளது. 500 ஒலிகளை கொண்டுள்ளது. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஷின். அரை அரை, அரைனா பாதி, இந்த அரைனா அரைதல், கன்னத்தில் அரைதல்னு வருது இல்லைங்களா, அது. அரைனா பாதி, அந்த அரைனா அரைதல். அவ்வளோதாங்க. டாபிக் 7 வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். நியூ சிலபஸில் கண்டிப்பாக அப் டு எக்ஸாம்குள்ளே உங்களுக்கு எல்லாமே நான் உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்துருவேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெஸ்ட்லாம் அட்டன் பண்ணணும்னா TELEGRAM சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. டேட் அண்ட் டைம் அதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருப்போம், அதை பார்த்து நீங்கள் டெஸ்ட் எழுதிக்கலாம். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். TNPSC group 4க்கோ குரூப் 2 குரூப் 2Aக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் எல்லாமே வேணும்னு நினைக்கிறவங்க ஜிஎஸ்க்கு, தமிழுக்கு, மேக்ஸுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ப்ரைஸ் டீட்டெயில் சென்ட் பண்ணுவாங்க. வேணுன்றவங்க நீங்கள் கெட் பண்ணிக்கலாம். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.